பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். 2 தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரம் 3வது வசனம், கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்து கொள்ளுவார். என்னை பலப்படுத்த வேண்டியவங்க, என்னை என்கரேஜ் பண்ண வேண்டியவங்க, என்னை மோட்டிவேட் பண்ண வேண்டியவங்க என்னை கைவிட்டுட்டாங்களே, என்னை ஏமாத்திட்டாங்களே, என்னை மென்டார் பண்ணி சரியான வழியில் நடத்த வேண்டியவங்க என்னை கைவிட்டுட்டாங்களே. கவலைப்படாதீங்க. நம் கடந்து போகிற எத்தனையோ அனுபவங்கள்ல கைவிடப்படுகிற துரோகங்களை சந்திக்கிற அனுபவங்கள் உண்டு. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரோ உண்மை உள்ளவர். இந்த உலகத்துல என் க்ளோஸ் ஃப்ரெண்ட், நாங்கள் உயிர் தோழர்கள், நாங்கள் சேர்ந்து இந்த பிஸ்னஸை நல்லா பண்ணிடுவோம். நிறைய பேர் ஆரம்பிக்கிறாங்க, ஆரம்பிக்கும் போது நல்லா பண்றாங்க. ஆனால் அது போக போக துரோகங்கள், ஏமாற்றங்கள்ல போகுது. இன்னைக்கு எத்தனையோ விதமான ஏமாற்றங்கள், துரோகங்களை நீங்க கடந்து போயிருக்கலாம். ஆனா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்றேன், கர்த்தரோ உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. என்னோடு கூட சந்தோஷமா சொல்லுங்க, கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி, ஆண்டவர் உங்களை ஸ்திரப்படுத்துவாருங்க. என் தேவன் உங்களை பலப்படுத்துவார். இந்த உலகம் கொடுக்க முடியாத பலத்தை, இந்த உலகம் உங்களுக்கு கொடுக்க முடியாத சந்தோஷத்தை, சமாதானத்தை என் ஆண்டவர் கொடுப்பார். உங்களை ஸ்திரப்படுத்துவார், திரும்ப உங்களை கட்டுவார், ஆண்டவர் உருவாக்குவார். தேவன் விரும்பின பாத்திரமாய் கர்த்தர் உங்களை உருவாக்குவார். அவரே உங்களை ஸ்திரப்படுத்தக்கூடியவர். அவரை மட்டும் நம்பி, அவரை மட்டும் நோக்கி பார்த்து, என்னை ஸ்திரப்படுத்துகிற ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி, என் ஆண்டவர் என்னை ஸ்திரப்படுத்துகிறார், ஸ்திரப்படுத்துகிறார் நீங்க சொல்ல சொல்ல இன்றைக்கு காணுகிற நிலைமையிலிருந்து என்று 3 மாதத்திற்குள்ள உங்கள் நிலைமைகள் மாறப்போகிறது. கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்தி நீங்க திரும்பி 3 மாதம் கழித்து பார்க்கிற பொழுது கர்த்தர் உங்களை மகிமையாய் ஆசீர்வதிக்க போறார். கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்தி பலப்படுத்த போறார். உங்களுக்கு தேவையான உண்மையுள்ள ஜனங்களை, உங்களை நேசிக்கிற ஜனங்களை, உங்களுக்கு தேவையான ஒத்தாசையை அந்த லோன் அப்ரூவல்ல தேவ கரம் கடந்து வர போகிறது. அது உங்களுக்கு ஒரு அடையாளம். கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்துவதன் அடையாளம். உங்க தொழிலை கர்த்தர் பலப்படுத்த போகிறார். இந்த தொழில் நொடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் இந்த தொழில் கட்டப்பட முடியாது, இவர்கள் இதோடு முடிந்தாருன்னு சொல்றாங்க பாருங்க. 3 மாதத்துல உங்க தொழிலை என் ஆண்டவர் கட்ட போகிறார். நொடிஞ்சு போச்சுன்னு சொன்ன அதே தொழிலை என் ஆண்டவர் விருத்தி அடைய செய்ய போகிறார். அதே இடத்துல நீங்க ஸ்திரப்பட போறீங்க. அந்த நேரத்துல 2 தெசலோனிக்கேயர் 3:3 ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. உங்களை ஸ்திரப்படுத்துகிற ஆண்டவர் உண்மையுள்ள தேவன், உங்களோடு வருகிறவர், இன்னும் அநேக காரியங்களை உங்களுக்காய் செய்யும்படியா அவர் உங்களை பலப்படுத்துகிறார். எல்லா தீமைக்கு விலக்கி உங்களை காத்திருக்கிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க, மனசு விட்டு போகாதீங்க. கர்த்தரோ உண்மையுள்ளவர். அந்த உண்மையுள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். பராக்கிரமசாலியாய் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை பலப்படுத்துகிறவர். யோசுவாவை பார்த்து சொன்னவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பலம் கொண்டு திடமனதாயிரு.
பலம் கொண்டு திடமனதாயிரு, மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன்னு சொன்னவர் உங்களோடு இருப்பார், உங்களை ஸ்திரப்படுத்துவார். உண்மையுள்ள தேவன் உங்க வலது பாரிசத்தில் இருக்கிறார். உங்களை எல்லா வகையில பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி மென்மேலும் உங்களை உயர்த்துவார். 3 மாதங்கள் இந்த வார்த்தையை கேட்கிற இந்த நாளிலிருந்து 3 மாதங்கள் எந்த இடத்துல இழந்தீங்களோ, எந்த இடத்துல நீங்க முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்களோ, கர்த்தர் உங்களை திரும்ப கட்ட போகிறார். கர்த்தர் உங்கள் அஸ்திபாரங்களை உறுதிப்படுத்த போகிறார். தேவன் உங்களோடு இருக்கிறத ஆண்டு நிரூபிப்பாருங்க. ஆண்டுக்கு மகிமையான சாட்சியா நீங்களும் சரி, உங்க தொழிலையும் சரி, உங்க குடும்பம் தேவனுக்கு உன்னதமான சாட்சிகளா இருப்பீங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. God bless you.